Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாழைப்பூ வச்சு வடை எப்படி செய்திருந்தாங்க பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுல வந்து நான் ஆல்ரெடி 1 ஹவர் ஊற வச்சிருக்கேன். கடல பருப்பும் பட்டாணி பருப்பும் அரை அரை டம்ளர் போட்டு ஊற வச்சிருக்கேன். கூடவே வந்து 2 வரமிளகாவையும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். அப்பதான் மிக்சியில அரைக்கும் போது நமக்கு இந்த வரமிளகா நல்லா அரைஞ்சு வரும். அதனாலதான் நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஊற வைக்கும் போதே கழுவி கிளீன் பண்ணிட்டேன். இப்போ நேரா நம்ம மிக்சி ஜார்ல போட வேண்டியதுதான். மிக்சி ஜார்ல போடும்போது வந்து தண்ணியே இல்லாம பாத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு வடைக்கு அப்படின்னா நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காதுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து அரைச்சுக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாவே அரைச்சாதான் நமக்கு நல்லா கிடைக்கும். அதே போல வந்து கடல பருப்புமே யூஸ் பண்ணலாம், பட்டாணி பருப்புமே யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு ரெண்டுமே கலந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் கூட இந்த பருப்பு கூட வந்து நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சிருந்த வாழைப்பூ ஒரு கப் அளவுக்கு சின்ன கப்பில் தான் நான் அரிஞ்சு வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கு மேலே வேண்டாம் சோம்பு. அப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துட்டு அப்புறம் கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து சும்மா ஒரு 2 இது மட்டும் போதும், அதிகமாக வேண்டாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணிலாம் நான் எதுவுமே சேர்க்கல. நம்ம வாழைப்பூலையுமே வந்து வெங்காயத்துலேயுமே லைட்டாக தண்ணி விடும், அதுவே இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த கையில் வந்து தண்ணி ஈரம் வந்து நனைச்சிட்டு இதை இப்படி வச்சுட்டு உருண்டை பிடிச்சிட்டு இதை அப்படியே லைட்டாக தட்டினீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் வேணாம், ரொம்ப மெலிசாகவும் வேண்டாம், அவ்வளோதான். இப்போ இதை இந்த கையில் இப்படி பண்ணி இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்ட உடனே இதை வந்து திருப்பக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் திருப்பணும். அப்பதான் உடையாம நமக்கு கிடைக்கும். அதே போல வந்து வடை வேக வைக்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல வேக வச்சுக்கணும், இல்லைன்னா எண்ணெய் குடிச்சிடும். வாழைப்பூ வந்து நீங்க வேற மாதிரி எப்படியாவது சமைச்சு கொடுத்தீங்கன்னா துவக்குதுன்னு சொல்லிட்டு யாரும் சரியா சாப்பிட மாட்டாங்க. இதே வந்து நம்ம இந்த வடை மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா குழந்தைங்களாம் சாப்பிட்டுருவாங்க.
இதுல முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, வாழைப்பூலாம் வந்து நம்ம தண்ணியில போட்டு வைக்கிறதால அதெல்லாம் நீர் ஏறிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் கம்ப்ளீட்டா வந்து தண்ணியை இழுத்துட்டு சேர்த்தாதான் நமக்கு இது நல்லா வரும். கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கூட பயங்கரமா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். பருப்பு வந்து ஒரு மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரம் கண்டிப்பா ஊறி இருக்கணும். அப்பதான் நமக்கு நல்லா வரும். அதே போல ரொம்ப நேரமும் ஊற வைக்க கூடாது. இப்ப நம்ம ஊற வச்சுட்டு திடீர்னு ஏதாவது வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்யாம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து செய்யறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணி நல்லா பருப்பு இழுத்துக்கிட்டு அப்புறம் நமக்கு நல்லா வராது, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் வடை. ஒருவேளை அந்த மாதிரி நீங்க செய்ய முடியல, பருப்பு ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பருப்பு எடுத்து சாம்பார் வச்சுக்கலாம். சாம்பார் நல்லா தான் இருக்கும். இப்ப வந்து பருப்பு நீங்க எவ்வளவு எடுத்துக்கிறீங்களோ அதுல இருந்து ஒரு 40% அளவுக்கு வந்து வெங்காயம் இந்த வாழைப்பூ எடுத்துக்கிட்டாதான் கரெக்டான ரேஷியோ. வாழைப்பூ அதிகமா எடுத்துட்டீங்கன்னா நமக்கு பிடிக்க வராது. இப்போ ஓரளவு வந்து இந்த நுரெல்லாம் வந்து அடங்கிடுச்சு, பபிள்ஸ்லாம் ஓரளவு நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்மகிட்ட இருக்க எல்லா மாவுமே வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்க. உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்கு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
Vazhaipoo வடை எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.